அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி இருபத்தி இருபதாவது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய முழு விவரம், அரபு நாடுகளிலே ஏற்பட்டிருக்கின்ற மகத்தான மாற்றம், இவற்றையெல்லாம் நமது வைகறை விஷன் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்பொழுது இந்த பதிவில் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று என்றாலே அல் அக்ஸா பள்ளிவாசலை பற்றிய நினைவுகள் முஸ்லீம்களுக்கு வந்துவிடும். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இரு அறுபத்தி ஏழு ஜூனில் தொடங்கிய அந்த யுத்தத்தில் ஆறு நாள் யுத்தத்தில் மூன்று அரபு நாடுகள் மண்டியிட்டன, ஜெருசலத்தை தாரை வார்த்து தந்தன. அதோடு அல் அக்ஸா பள்ளிவாசலையும் தாரை வார்த்து தந்தன இஸ்ரேலின் கைகளில். இதனால் ஊட்டம் பெற்ற ஒரு இஸ்ரேலிய அல்லது ஜியோனிச எண்ணம் கொண்ட மைக்கேல் டென்னிஸ் ரோஹன் என்பவன் பள்ளிவாசலை இருபத்தொன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அல் அக்ஸா பள்ளிவாசலை நெருப்பிட்டு கொளுத்தி விட்டான். அவன் ஆஸ்திரேலியாவை சார்ந்தவன் என்று ஊடகங்கள் சொல்வதற்கு காரணம், தயவுசெய்து அவன் இஸ்ரேலை சார்ந்தவன் என்று சொல்லிவிடாதீர்கள் என்று சொல்வது போல் நமக்கு இருக்கும். ஆனால் அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே இஸ்ரேலுக்கு வந்து குடியமர்ந்து மொசாதோடும் சிஏயோடும் அங்கே வேலை செய்து கொண்டிருந்தவன். அல் அக்ஸா பள்ளிவாசலை நெருப்பிட்டு கொளுத்த வேண்டும் என்ற தன்னுடைய எண்ணத்தை அங்கே பரப்பி கொண்டிருந்தவன். அவனை தடுப்பதற்கு யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவன் பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஒரு முறை முயற்சி செய்தான். மண்ணெண்ணெயை கொண்டு போய் அந்த பள்ளிவாசலுக்குள் ஊற்றி எரிப்பதற்கு முயற்சி செய்தான். அது நடக்கவில்லை. அங்கே காவலுக்கு நின்ற எகிப்து இஸ்ரேலுடைய படைகள், ஜோர்டானுடைய காவல்துறை இவற்றில் இவற்றில் இவற்றோடு அவன் ஒரு நெருங்கிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டான் என்று சொல்கிறார்கள். ஆனால் இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த சலாவுதீன் அயூபினுடைய கிபிலா பல்பீட் என்று சொல்லக்கூடிய ஜும்மா உரைகளை நிகழ்த்துகின்ற அந்த மேடையை கொளுத்தி விட்டான். நீங்கள் படத்தில் பார்க்கலாம். எப்பொழுதுமே இந்த பல்பீட் என்று சொல்வது, அந்த மெம்பர் என்று சொல்வது, நம்ம இது பள்ளிவாசல்களில் மூன்று படிகளை வைத்திருப்பார்கள். அது கொஞ்சம் உயரமாகவே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் வழங்கப்படுகின்ற மதீனாவிலும் மதீனா பள்ளிவாசலிலும் நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த பல்பிட்டில் ஒரு வகை உயர்தர எரிபொருளை கொண்டு போய் காலை ஏழு மணிக்கு அதை கொளுத்தி விட்டு விட்டார்.
அவனை கைது செய்வது ஒன்றும் பெரிய வேலையாக இருக்கவில்லை. ஆனால் அப்படியே விட்டுவிட்டார்கள். பள்ளிவாசல் பெரும்பகுதி எரிந்தது. அதற்கு உள்ளாலே இருக்கக்கூடிய கிபிலி மாஸ்க் என்று சொல்லக்கூடிய கிபிலி பள்ளிவாசல் முழுமையாக எரிந்தது. அங்கே தீயணைப்பு படைகளாக வந்த இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் இனி இதை நாம் நம்மளுடைய டெம்பிள் மவுண்ட் என்ற மலை மீது உள்ள ஆலயம் என்று மாற்றிக்கொள்ளலாம் என்று அந்த தீயை அணைப்பது போல கேசோலைன் என்ற ஒரு வகை எரிபொருளை அதில் ஊற்றினார்கள். அது இன்னும் அதிகமாக எரிந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த ஃபத்தாஹ் என்ற, அப்பொழுது ஃபத்தாஹ் ஒரு இராணுவ அமைப்பாக இருந்தது. இப்பொழுதுதான் இந்த அப்பாஸுக்கு கீழே வந்து அது ஒரு இஸ்ரேலின் அடிமை அமைப்பாக மாறியது. ஆனால் நேற்று லெபனானிலே வைத்து ஃபத்தாஹ் கமாண்டர் ஒன்றை ஒருவனை கொலை செய்ததன் மூலம் நீ எங்களுக்கு அடிவரடியாக இருந்தால் கூட உன்னை உங்களுக்கு நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் என்பதை இஸ்ரேலிய இராணுவம் காட்டியிருக்கிறது. அவர்களும் பொதுமக்களும் குழுமே அதை தடுத்தார்கள். இவர்கள் தண்ணியை ஊற்றி அணைக்க முற்பட்டார்கள். அவர்கள் அந்த நெருப்பை அதிகமாக்கும் அளவில் ஒரு திராவகத்தை ஊற்றி அதை அணைப்பது போல நடித்தார்கள். பிறகு அவர்கள் அடித்து விரட்டிய பின்னர் தான் அந்த தீயை ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் அங்கு வாழ்ந்த முஸ்லிம்கள். உடனேயே அங்கே இருக்கின்ற யூத பாதிரிகளிடம், ருப்பீன்களிடம் கேட்டு அதை நாம் இனி யூத ஆலயமாக மாற்றிவிடலாம் என்று முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் யூதர்களில் ஒருவர், அந்த ராபிகளில் ஒருவர் சொல்லிவிட்டார், இதற்கு இது நேரமல்லை. ஏனென்று சொன்னால் உலகெங்கும் வாழுகின்ற எழுபத்தைந்து கோடி ம முஸ்லீம்களும் இதில் கவனமாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய கொந்தளிப்பு வரும். இதை அப்படியே இப்பொழுதைக்கு ஸ்டாட்டஸ்கோ, பாபர் மஸ்ஜித் அப்படிதான் இழந்தோம், ஸ்டாட்டஸ்கோ எப்படி இருக்கிறதோ அப்படியே விட்டு விடுவோம் என்று சொல்லவே அது கொஞ்சம் தணிந்தது. இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவம் இப்பொழுது இருபத்தொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன செய்கிறது என்று சொன்னால், இவர்கள் இந்த இப்போ பென்கர் இவரெல்லாம் அடிக்கடி போயிட்டு வராங்கிறத நம்ம பதிவுகளில் சொல்லிட்டு இருக்கோம். இதை பயன்படுத்தி இப்போ இருக்கின்ற சூழ்நிலை பயன்படுத்தி அதை நாம் நம்மளுடைய கோயிலாக மாற்றி விடலாமா என்று முயற்சிகளை மேற்கொள்ளும் பொருட்டு ஜெருசலத்தில் இருந்த முஸ்லீம்களை எல்லாம் வெளியேற்றி இருக்கிறது. டிஸ்பிளேஸ் பண்ணிருக்கு, ஃபோர்ஸிஃபுல் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். கட்டாயமாக நீங்கள் வெளியேதான் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அல் குஸ் இந்த ஜெருசலத்தில் இருந்த எல்லா முஸ்லிம்களும் வெளியேற வேண்டும் சொல்லி என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் யாரும் வெளியேறவில்லை. இதுக்குள்ளால் பாலஸ்தீனல் இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து நான் பெரும் படையோடு வந்து நாங்கள் உங்களை அழிக்காமல் விடமாட்டோம், பள்ளிவாசலையும் விட்டு தர மாட்டோம் என்று போராடி இருக்கிறார்கள். அதனால் நேற்று இஸ்ரேல் தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. அன்றைக்கு உலக முஸ்லிம்களினுடைய எதிர்ப்புக்கு பயந்து அது தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை என்பது பதிவு. ஆனால் அன்றைக்கு ஃபத்தா மிகப்பெரியதொரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்தி தீயையும் தணித்தது. அதன் தீயையும் தணித்தது, இஸ்ரேலிய மயமாவதிலிருந்தும் அதை தடுத்தது. ஜுடேசா ஜுடேசேஷன் என்று சொல்வார்கள், யூதமயமாவதிலிருந்தும் அதை தடுத்தது. இப்போது நாளை வெள்ளிக்கிழமை, ஆகவே பெருவாரியாக மக்கள் வந்து அதிலே தொழுது நாம் நமக்குத்தான் அந்த பள்ளிவாசல் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று பல அமைப்புகளும் அறிக்கை விட்டு இருக்கின்றன. அதில் குறிப்பாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத், நாங்கள் பள்ளிவாசலின் பாதுகாப்பை கையில் எடுக்கும் வரை போராடுவோம் அல்லது வீர மரணத்தை அடைவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இனி இந்த அல் குத்ஸ் பள்ளிவாசல் எரி எரி எரிப்பதில் எரிபட்டதிலிருந்தும் இடுபாடிலிருந்தும் காப்பாற்றப்பட்டது இன்னொரு முறை ரெண்டாயிரத்தி ஒன்று ஆண்டு. நாங்கள் பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருந்ததா என்பதை தோண்டி பார்க்க போகிறோம் என்று ஃபவுண்டேஷனை அடி அஸ்திவாரத்தை தோண்டினார்கள். அப்பொழுது மிகப்பெரியதொரு கொந்தளிப்புக்கு ஆளானார்கள் பாலஸ்தீன மக்கள் தான். அவங்களை யாரும் வெளியிலிருந்து யாரும் போய் பெருசாக ஹெல்ப் பண்ண முடியல. அதைத்தான் ஒரு இந்திஃபாதா என்றும் சொல்வார்கள். மிகப்பெரிய பாலஸ்தீன முஸ்லீம்கள் எடுத்த எடுத்த எழுச்சியால் அந்த பள்ளிவாசல் அன்று காப்பாற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறில் ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலை விரட்டி அடித்த போது, பெய்ரூத்திலிருந்து விரட்டி அடித்த போது, அதனால் ஊட்டம் பெற்ற மக்கள் ஜோர்டானோட தொடர்பு கொண்டு ஜோர்டானுக்கு கொஞ்சம் தைரியத்தை வர வைத்து பள்ளிவாசலை புனர் நிர்மாணம் செய்தார்கள். இப்பொழுது இருக்கின்ற தோற்றம் அதனால் வந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படி அல் அக்ஸாவை எந்த நிமிஷமும் யூதமயமாக்கிவிட வேண்டும் என்பதில் அவர்கள் மிகவும் குறியாக இருக்கிறார்கள். இந்த இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்ற காசாவில் நடந்து கொண்டிருக்கின்ற போருக்கு போராளிகள் வைத்த பெயரே அல் அக்ஸா ஃபிளட்ஸ். அல் அக்ஸாவின் பெயரால் தான் அந்த யுத்தம். ஹிஸ்புல்லா தன்னுடைய போராளிகளை இழக்கும் போதெல்லாம் அந்த வே டு அல் குத்ஸ் என்று தான் சொல்வார்கள். ஜெருசலத்தை மீட்கும் வழியில் அவர்கள் ஷஹீதானார்கள் என்று தான் சொல்வார்கள். இந்த உணர்வோடு அந்த பகுதி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அது இறுதி வெற்றியை அவர்கள் அடைவார்கள் என்று எதிர்பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இந்த அப்டேட்ஸுக்காக விசனை பாருங்கள்.